ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். சவுதி அரேபியா ஹைலேருந்து பேசுகிறேன். காலையில் விடிய காலம் 6:30 டைமிங். இப்போது எப்படி இருக்கு பாருங்க பொழுது. இதுதான் நாங்கள் தங்கியிருக்க பில்டிங்கு. மொத்தம் எத்தனை மாடி இருக்குது பாருங்கள். இது ஒன்று, அது கிச்சனு, அது ஒரு பில்டிங்கு. எப்படி எப்படி கிளைமேட் பாருங்கள். நைட்லாம் மழை பெஞ்சிருக்குது. இப்போ டியூட்டிக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நடந்து தான் போகணும். பஸ்ஸு இருக்குது, பஸ்ஸு வர கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நாங்கள் நடந்து போயிட்டுருக்குறோம். எப்படி கிளைமேட் இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வியூவர்ஸ் எல்லாம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுறோம். அப்புறம் நாங்கள் தங்கியிருக்க ரூம் மொத்தம் 5 மாடி. டியூட்டி கிளம்பியாச்சு, நடந்து போயிட்டே இருக்கணும். ஒரே ரோடு தான். இந்த ரூம் தங்கியிருக்கிற ரூமில் இருந்து ஒரே ரோடு தான் போகணும். ரூம் இந்த ரோடு வழியே தான் போகணும். நைட்லாம் மழை பெஞ்சிருக்கு, தண்ணி பாருங்கள், ரோட்டில் தண்ணி கிடக்கு, தெரியுதா? அதோ இந்த ரோடு வழியே போகணும். கம்பெனி திரு லைட்லாம் எரியுது. இதே ரோட்டில் லாஸ்ட்டில் இருக்குங்க கம்பெனி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரோடெலாம் தண்ணி. ஏய், நைட்டு மழை பெஞ்சிருக்கு பார்த்தியா? நைட்டு மழை பெஞ்சிருக்கு பாரு. எப்போ பெஞ்சதுன்னு தெரில, எத்தனை மணிக்குன்னு. ஆனால் தண்ணி நிறைய கிடக்குது ரோடெல்லாம்.
டைல் மட்டும் கீழே விழுந்துருச்சு.
ஆ
டைலு மட்டும் காற்றுல கீழே விழுந்துருச்சு.
ஆ, நல்லா காற்று அடிச்சிருக்குதுல. இந்த மாதிரி இடத்துல ட்ரெஸ் எல்லாம் காய போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மழை நீ மழை பெஞ்சிக்கிட்டே தானே இருக்கும். நல்லா மேகமாக இருக்குது. இன்னும் மழை வருமோ நைட்டுக்கெல்லாம், மதியத்துக்கு நல்லா மேகமாக இருக்குது. கம்பெனி வந்தாச்சு. இதுதான் கம்பெனி, எங்கள் கம்பெனி சவுதி அரேபியாவில். மேகம் எப்படி இருக்கு பாருங்கள், மழை பெய்ய போகுது. நிலா பாருங்க, நல்லா இருக்குது. 6:20, 6:30 ஆச்சு. எப்படி இருக்குது கிளைமேட் பாருங்கள். சவுதி அரேபியா ஹைல். இது எங்கள் கம்பெனி. கம்பெனிக்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ் அதான் போ போ.
நான் இங்கே தான் வைப்பேன், இங்கெல்லாம் வைக்க மாட்டோம். வந்தாச்சு கம்பெனிக்கு உள்ளே. கட்டிங் செக்ஷன் இது. இதுதான் கட்டிங் செக்ஷன். கட்டிங் செக்ஷன் இது. இது நாங்கள் ஒர்க் பண்ணுற செக்ஷன். எவ்வளோ பெரிய கம்பெனி பாருங்க. இப்போ நாங்கள் ஃபிங்கர் வைக்க போகிறோம். ஃபிங்கர் எல்லாம் முகத்தை வைக்கணும். முகத்தை காட்டினா தான் ஒர்க்கிங் ஆகும். இந்த இங்கே இருக்குது பாருங்கள். இப்போ வைக்கிறேன் பாருங்கள். காலைல டியூட்டிக்கு வந்துட்டோம்னு காட்டணும்.
Thank you.
தேங்க்யூன்னு சொல்லிவிட்டு என்னுடைய ஐடியில் ஃபோட்டோ வந்துடுச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் காலர் கட்டிங் பண்ணுற மிஷின். காலர் கட்டிங் பண்ணுற மிஷின். காலரு ஃபோம் எல்லாம் கட்டிங் பண்ணுற மிஷின். ஓகே, இது டெய்லரிங் கம்பெனி பாருங்கள். ஃபுல்லாக இப்போ கலர் ட்ரெஸ்லாம் தைச்சிட்ருக்குறோம். வேலை ஓடிட்டுருக்கு பயங்கரமாக. அந்த ஆள் வேலை செஞ்சிட்ருக்காங்க நல்லா. இன்னும் யாரும் வரல. 7 மணிக்கு தான் கம்பெனி ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக பாருங்க, 7 மணிக்கு தான் வேலை ஸ்டார்ட் ஆகும். அதனால் நாங்கள் இப்போ வந்துட்டோம். பாருங்கள், கலர் கலராக கிடக்கு பாருங்கள் வேலை. இன்னும் யாரும் வரல ஆள். ஒரு ஒரு இடத்துல இப்போ தான் ஆள் வந்திருக்கோம். ஒரு ஒரு இடத்துல ஆள் இன்னும் வரல. என் செக்ஷனுக்கு வந்தாச்சு. என்னுடைய செக்ஷன் இதுதான். என்னுடைய மிஷின். நான் ஒர்க் பண்ணுற இடம். ரைட்டா, எம்ப்ளாயி நம்பர் போடணும் ஃபஸ்ட்டில். அதான் நம்ம சேனல் பிடிச்சிருந்தவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. இந்த மாதிரி வீடியோஸ், வெளிநாட்டு வீடியோஸ் வரும். ஓகே, பாய் பாய்.